தன்னோட ஒன்றும் கதைக்க வேண்டாம், தன்னை தனியாக விட்டான், தன் வேலையை தான் பார்ப்பேன், தான் ஏதோ பெண் குயினாமன்னு சொல்லுது. சிலது பெண் குயின் ஏதோ உங்க பனிக்குள்ள தெரிஞ்சதாமேப்பா.
அவள் தன்னை விட்டுட்டு போன விரக்தியில் உன்னையும் என்னையும் ஏற்றி விடுறாள். இதுக்கெல்லாம் இதண்டாத பேசாமல் இரு.
ஆதி, இது என்னன்னு தெரியுதா?
நான் தான் மாதிரி நான் டவுனில் அக்காவுக்கு மரியாதை கொடுத்தேனே, எங்கே அந்த சிவப்பு?
பதியும் தடம் விளங்குதா?
ஆ ஆ
அவனை பார்த்தா அவன் ஒரு காவாலியடா, அதுக்குள்ளே எங்கேயோ டப்பிங் அதுகள் செய்கிறவனா, இந்த மிமிக்ரிகள் செய்கிறவனா, மாதியா மாதிரி ஓடுது.
இரவு 12 மணிக்கு காய் டார்லிங் என்ன செய்கிறாள்?
டேய் நடிக்காத. உன்னை பத்தியும் எனக்கு தெரியும், அவளை பத்தியும் தெரியும். அவளை நான் சின்ன வயசுல இருந்து படிச்சு கொண்டா இருக்கேன் நானும் அவளும்.
நம்பர் தான் கொடுத்த நீ என்கிட்ட.
இது வேறு யார்? யார் வயசான ஆள்கிட்ட போட்டோ அனுப்பி கிடக்குறான்
இவன் தானது.
இவனே.
ஆ, இந்த குரங்கு தான்.
ஏடி இவ்வளோ காலம் கஷ்டப்பட்டு நாங்கள் வளர்ப்போம், கொம்மா பார்த்தோம் கொப்பரை பார்த்தோன்னு கதை விட்டு கொண்டிருக்கிறாங்க. அவன் கொப்பன் தான் இருக்கான், கொப்பன் வயசுல இருக்கான் அவன்.
உனக்கு தெரியும் தான் அவளை பற்றி, அதான் உன்னை சொல்லி சமாளித்து மாற்றி விட்டுறான்.
விசரில் இருக்கிறேன், விசரை கிளப்பி கொண்டு இருக்காத.
எதிர்பார்க்கிறேன்ல.
அவங்கிட்ட அம்மா பாசத்தை பார்த்து அனுப்பானு.
மணி இல்ல மாறு மாறு மாறு.
ஓ
என்னப்பா சகோதரர் இவ்வளோ ஆழம் கண்டுற இங்கே எங்கால
ஓ வேணா அந்த இங்கே பிள்ளை படிக்க எஞ்சா வாரம்.
இங்கே வர்றது என்ன நான் வந்து இருக்கிறேன் காண்ற இல்லை உங்களை.
ஓ, நான் சின்ன மனுஷன் ஒன்று நடக்கிறவள், நான் இப்போ கொஞ்சம் ஆள் குழப்படிகளாக கிடக்க தான்.
எப்படி பிள்ளைலாம் படிக்குதோ?
அதுகள் படிக்குதல் ஒரு போன் கதைகளும் அதுகளும் ஒரே குழப்படியாக தான். நான் இப்போ நாலஞ்சு நாளாக நான் தான் ஏற்றிருக்கிறேன். தன்னோட ஒன்றும் கதைக்க வேண்டாம், தன்னை தனியாக விட்டான், தன் வேலையை தான் பார்ப்பேன், தான் ஏதோ பெண் குயினாமன்னு சொல்லுது. சிலது பெண் குயின் ஏதோ உங்க பனிக்குள்ள தெரிஞ்சதாமேப்பா. அதை வச்சு
தனி அந்த வீடியோ நானும் பார்த்தேன், வஞ்ச மட்டையும் காட்டினவன்.
ஆ அது தான்.
அது அந்த கூட்டத்தோட சண்டை பிடிச்சி போட்டு போயிருக்கு. அதை பார்த்து போட்டு தனியாக நிற்கிற போறேன்னு ஏதோ தனியாக இண்டிவிஜுவாலிட்டி ஏதோ எல்லாம் சொல்லி போடுறாங்க.
ஐயோ, அது இதில் விளங்கும் முதலுக்கு. இதற்கு என்னத்தை சொல்லி புத்திமதி சொல்கிறேன்? எப்போத்தைய பிள்ளைகளடாப்பா அதுகளும் இதுகளும் என்ன கண்ட அடியை எல்லாத்தையும் கொண்டு திடுறாங்க.
இப்போ அதான் அதில் என்ன மனசில் நினைக்குதுன்றே தெரியா.
பொடிகள் வேறு பிரச்சனைகள் அது எழுது.
நீ என்னடா வந்ததுல இருந்து ஒரு நல்ல என்ன என்ன யாரையும் விரும்புகிறாள் உண்மையை சொல்லு.
ஓமாடா பார்த்தா நான் சொல்கிறேன் என்ன சொல்லலாம் சம்பவம்.
என்ன
ஒரு பொடியனோட விரும்புகிறா போல ஃபோனில் ஃபோட்டோ எல்லாம் விட்டுருக்காவாம்.
ஆ ஆ
நான் கேட்டேன், நான் அப்படி ஒன்றும் இல்லைன்னு சொல்லி என்ன சொல்கிறான். தாயோட சண்டை பிடிச்சிக்கிறான்.
என்ன ஆ
அவனை பார்த்தா அவன் ஒரு காவாலியடா, அதுக்குள்ளே எங்கேயோ டப்பிங் அதுகள் செய்கிறவனா, இந்த மிமிக்ரிகள் செய்கிறவனா, மாதியா மாதிரி ஓடுது.
வீட்டை சொல்லி இப்போ நானும் தெரியாமல் தான் இந்த நம்பருக்கு அவன் ஃபோட்டோ வேணும் பார்ப்போம்.
ஆமாடா. ஆ
என்னன்னு ஒன்றும் செய்யலைன்னு சொல்லுவான்.
போடுவான், நான் சொல்கிறேன்.
சரி வா ட்ரை பண்ணி பார்ப்போம். என்னப்பா நாங்கள் இவ்வளவு ஃப்ரெண்டாக இருக்கிறோம், நாங்கள் செய்யாத வேலைகளை இவன் செய்து கொண்டிருக்கிறோம்.
ஓ நீ கேளு இருக்கா உன்ற பிள்ளைகிட்ட கேள். ஓ ஹலோ சுபா, இங்கே உங்களுக்கு நம்பர் ஒன்று அனுப்பியிருக்கிறேன். அந்த நம்பருக்கு அந்த சனி என்ற படத்திற்கு அனுப்புங்க. அந்த மூதேசிൻ്റെ பேர் மச்சான் பேரும் போல் இருக்கிற பேர்.
ஏ இது வேறு யார்? யார் வயசான ஆண்ட போட்டோ அனுப்பி கிடக்கிறான்
இவன் தானது.
இவனே.
ஆ, இந்த குரங்கு தான் கண்டபடி வந்து ம்
ஒரு இது இதாடா நீ சொன்ன மாதிரி மணி என்ன இல்லாமல் நாங்கள் வந்து கொஞ்சம் புத்திசாலித்தனமாக தான் போவோம். விளங்குதானே?
ஓ
நான் பார்க்குறேன். முதல்ல எந்த பிள்ளைகிட்ட கேட்போம்.
பிள்ளைகிட்ட கேள் என்ன மாதிரி இவ படிப்புகள் எப்படி?
பிள்ளைகிட்ட கேட்டு அது ஓகே படிப்பா இல்லை மார்க்ஸ் எல்லாம் ஓகே தானே.
ஓகே. ஓ இங்கே அது படிக்கிறேன்னு சொல்லுங்கள்ட்ட. இந்த நேரம் இரவு இரவா இருந்து ஃபோன் கேட்குறேன், டொங்கு டொங்கு சத்தம் கேட்கும், லைட் எரிஞ்சு இருக்கும்.
இந்த போதாரி இளவெடுத்து அந்த ஃபோனுகள் வந்ததுக்கு பிறகு எல்லாம் போச்சு. என்ன இந்த ஏ வந்ததுக்கு அப்புறம் எதை நம்புறது அது ஒரு பக்கம் போகுது.
பாப்போம்.
ம் கேளு கண்ணு வர விட்டு பிள்ளை இப்படி வருவானே
விட்டுட்டுதோ கிளாஸ் விட்டுட்டுதோ.
போகும் போல.
வாணே வாணே.
சரி நீ வலிக்கிற பின்னால் வருது, அங்கே வருது.
இந்த பிள்ளைங்க சத்தம் போட நான் காருக்கு வச்சு கேட்டு போட்டு சரிதானே?
ம்
சரிதானே சார் கேட்டு போட்டு சரிதானே?
ஆ
நான் சொல்கிறேன், தெரியாது தெரிஞ்ச மாதிரி காட்டுக்கணும், தெரியாத மாதிரி கேட்கணும்.
சரி சரி சரி. ஆ
இதில் நில்லு, போடாத நில்லு. இந்த உள்ளே தள்ளி வச்சுட்டாங்காலே. வேறம்மா என்ன முடிஞ்சு?
அப்பா வாங்க போ.
பரவாயில்ல, ஃப்ரெண்ட் ஆள் வர யாரும் பார்த்துட்டு போகாம இருக்கா.
ரெண்டா?
ம்
யாரப்பா?
அது ஃப்ரெண்டப்பா மணி நான் சொல்லியிருப்பேன். நாங்கள் ஸ்கூல் மேட் பழைய மெம்பர் அடிச்சு கொண்டு இருப்போம் முந்தியெல்லாம்.
ஞாபகம் இல்லை எனக்கு.
20 25 வயசு அப்புறம் இப்போ தான் காட்டுறான்.
அப்பா பாட்டை போடுங்களேன்.
போகிற போகிற ஒரு வருஷம். இந்த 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 பிள்ளைய தெரியுமா உனக்கு?
ஓ மைதிலி என் கிளாஸ்மேட் தெரியும்.
தெரியும். ஆ அப்படி பிள்ளை
நல்ல பிள்ளைய நீங்களே நல்லா கேட்குறீங்க.
படிப்பானா? இல்லை அவன் அப்பா தானே. சரி இங்கே இவனை தெரியுமா?
படிப்பாளப்பா, நல்ல பிள்ளை தானும் தண்டு வரும். அப்பா
தெரியுமா?
ஏன் மைதிலி எதுவும் உங்களுக்கு சொன்னவள
என்ன என்ன எப்படி ஆள்
சொல்லுங்க. ஏன் அந்த பிள்ளை எதுன்னு உங்களுக்கு சொன்னதா?
தெரியுமோனா? தெரியுமோ?
இப்போ அவளை எதுவும் சொன்னவளோ அதுக்கா நீங்கள் கேட்குறீங்க?
ஐயோ பிள்ளை தெரியுமோ உனக்கு அவனை?
தெரியும் எனக்கு.
எப்படி தெரியும் உனக்கு? எப்படி தெரியும் உனக்கு? எப்படி தெரியும் உனக்கு? அடி விளையாடி கொண்டிக்கா தெரியுமா தெரியா? என்னன்னு சொல்லு. என்ன என்ன தெரியுமா? அந்த அந்த பொறுக்கும் உனக்கு எப்படி தெரியும்? ஆ
அப்பா ஃபேஸ்புக்கில் கதைக்கிறேன் நான்.
என்ன ஃபேஸ்புக்கில் கதைக்கிறேன் ஃபோன் இல்லையா? என்ன ஃபேஸ்புக்கில் கதைக்கிறது?
அப்பா அவன் என் ஃப்ரெண்டு, நல்ல ஃப்ரெண்ட் அவன் எனக்கு.
அடி அவன் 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 என்ன ஃப்ரெண்ட்? அவனுக்கு என்ன தகுதி இருக்கு உனக்கு ஃப்ரெண்டாக இருக்கிறதுக்கு? உன்னோட படிச்சவனோ?
அப்பா ஃப்ரெண்டாக இருக்கிறதுக்கு என்னப்பா தகுதி வேணும்?
ஐயோ பாரு, நான்
இப்போ உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை?
ப்ரெஷர் எனக்கு. நான் வேற என் பிள்ளை அப்படி நான் படிப்பேன்டா படிப்பு, வீட்டை போனால் ஸ்கூல் போனால் என்ன அவன் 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 எப்படி உனக்கு ஃப்ரெண்டாக வந்தவன்?
ஓ நான் வேற ஒன்றும் செய்யலையே, அவன் என்ன ஃப்ரெண்ட்.
அந்த கவலை எப்படி உனக்கு ஃப்ரெண்டாக வந்தவன்? ஆ இங்கே பாரு, ஃப்ரெண்ட் மட்டும் தானே உண்மையை சொல்ல. அப்பா உண்மையை சொல்லணும். ஃப்ரெண்ட் மட்டும் தானே.
அப்பா 5 வருஷமா நான் கதைக்கிறேன். அவன்கிட்ட அம்மா பாசத்தை பார்த்தனப்பா.
ஐயோ இவள் தெரிஞ்சு கதைக்கிறாளா தெரியாம கதைக்கிறாளான்னு தெரியல.
அப்பா எனக்கு அவன் தானப்பா ஒரு கட்டத்தில் அம்மா அப்பா இல்லாம.
ஏ நாங்கள் என்ன செத்தா போறேன்? நான் செத்தா போறேன். ஆ ஏ இவ்வளோ காலம் கஷ்டப்பட்டு நாங்கள் வளர்ப்போம், கொம்மா பார்த்தோம் கொப்பரை பார்த்தோன்னு கனவிட்டு கொண்டிருக்கிறேன். ஆ அவன் கொப்பன் மேலே தான் இருக்கான், கொப்பன் வயசுல தான் இருக்கான் அவன். அதெல்லாம் விடு. ஏதோ இளவெடுத்து 5 வருஷம் எங்களை எல்லாரையும் ஏமாற்றி போட்டேன். அதை நான் பேந்து வரேன், அது பேந்து வீட்டை போய் வாரேன். இப்போ அவனை love பண்ணுறியா இல்லையா சொல்லு.
அப்பா உங்களோட சாபங்கள் உங்களோட இதுகளின்படி இப்போ அவனை நான் பிரேக் அவன் சொல்கிறேன்ல அப்பா, அவன் என் எக்ஸ் ஆயிட்டான் இப்போ இல்லையப்பா அவனும்.
அப்பா இப்போ நான் காட்டினே அந்த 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 கழிவும் அடுத்த பட்டியை காட்டினே அந்த மணிகிட்ட போட்ட ரெண்டும் love பண்ணுது சரிதானே?
என்னப்பா சொல்கிறீங்க?
இல்லை என்ன சொல்றீங்க?
அப்பா நான் சொல்லிட்டேன்ல பிரேக்கப் பண்ணிட்டு பிறகுமே என்னப்பா அவனை பற்றி தப்பா சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்கள்?
இங்கே வேறு பலமாக இருக்கிற கைக்கு வெளுத்து போட்டு போயிட்டே இருப்பேன் சரிதானே? சொல்கிறத மட்டும்
அவன் love பண்ணலையப்பா, இவள் தான்.
இங்கே மாதிரி லட்சணா திரும்ப திரும்ப சொல்கிறேன், கதை காய்ச்சி கொண்டு இருக்காத. இப்போ என்னத்துக்கண்ட அவன் மண்டாடுறான். இப்போ எனக்கு தேவையில்லாத பிரச்சனை உண்டு. இப்போ உண்ட பட்டியாலே ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமோன்னு அவன் கேட்குறான். சரிதானே? இவங்க ரெண்டு பேரையும் பிரித்து விடணும். விளங்குதானே? இதுக்கு நீ உதவி செய்வியோ என்ன? எனக்கு ஒன்றும் தேவையில்லை. இப்படி இப்படி என்ன love பண்ணவன் முதல், சரிதானே?
அப்பா அவன் இப்பயுமே என்ன தானப்பா love.
அடிச்சு பல்லுக்கெல்லாம் கொட்டி விட்டுறாங்க. நான் சொல்ற மட்டும் செய்யடி. இனியாவது நான் சொல்றதை செய். இவனால உங்க பாட்டு காட்டிட்டா இல்லை? இனியாவது நான் சொல்றதை செய். நான் அவனோட கதை முதல் காய்ச்சி போட்டு அவள் பெருப்பாடு அவனோட கதை வச்சு பிரச்சனையை முடி. அடி படிக்கிற வயசுல கல்யாணம் love மயிறு மண்ணா அப்ப என்னதுக்கு நாங்களும் தேவை பண்ணிட்டு இருக்கிறோம். உங்களோட இஷ்டத்துக்கு எல்லாம் செய்யா செய்யுங்க. அவன் சாப்பாடு கொடுத்து வளர்த்துங்களை விடுறது என்னத்துக்கு? சத்தம் போடா மூச்சு இங்கே பாரு, ஏதாவது சொல்லி சமாளிக்கிறேன். சத்தம் போடா வந்து சொல்லி போட்டு போ, சரிதானே? வந்துட்டு எனக்கண்டு வந்து வாய்க்குது எல்லாம்.
இப்ப என்ன அவருக்கு?
வாரண்டவனு வா தெரியுமா? அவரோட படிக்கிற புள்ள அவற்ற மகள்லானவா?
அவளை தெரியும் லக்ஷனா.
ம், அவற்ற மகள்ல.
அவ
நல்ல வேலை பார்த்துருக்குறீங்களா எனக்கு?
என்ன சொல்ற நீ?
ஆதியை நீ விரும்புறியோ?
நாங்க 5 வருஷமா விரும்புறோம், உனக்கு தெரியாதா?
அதையே நான் தான் முதல் 5 வருஷமாக love பண்ணேன். உனக்கு அது தெரியுமா தெரியாதா?
விசரா உனக்கு? அவன் யார் ஒரு பட்டையை love பண்ணி அந்த பட்டை வேணான்னு சொல்லி அவன் டிப்ரெஷன்ல இருந்து குடிச்செல்லாம் தெரிஞ்சான், உனக்கு தெரியாதா?
அப்படியெல்லாம் இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. நான் தான் முதல் love பண்ணேன் அவனை.
அவன் எனக்கு என்ன தெரியுமா சொன்னான் உனக்கு?
ம்.
யாரோ ஒரு பொட்டை love பண்ணதாமாம், அவள் வேணான்னு சொல்லிட்டு போயிட்டாளாமாம், தனக்கு டிப்ரெஷனா இருக்கு அப்படின்னா என்னோட வந்து கதைச்சவன்.
இல்லை இல்லை, அது ஆரோ ஒரு பட்டியெல்லாம் இல்லை, நான் தான்.
நீயா
ஓ, நான் தான். நானும் அவனும் 6 வருஷமாக love பண்ணி கொண்டு வந்தாங்க.
என்ன சொல்ற லக்ஷனா? அவனுக்கு தெரியுமா அப்ப நீ நானும் ஃப்ரெண்ட்? அவனுக்கு அப்பதாண்டி 5 வருஷமா love பண்றேன் அவனை.
பருவ நீ எத்தனை வருஷமாக love பண்ணுற?
நான்
நான் அவனை 6 வருஷமாக 2016லேருந்து love பண்ணி கொண்டு இருக்கிறேன்.
2020ல என்ன love பண்ண வலிக்கிட்டவன் அவன்.
இல்லை அப்படின்னா அவன் என்னையோட எங்காச்சும் உன்னோட எங்காச்சும் வந்து வந்துருக்கான். அவன் சரியான ஃப்ராடடி. ஃப்ராடுன்னு தெரிஞ்சுதான் நான் அவனை பேசாம விட்டேன், நான் breakup பண்ணேன்.
அடி உண்ட போட்டோ நானும் நீயும் செஞ்ச டிக்டாக் எல்லாம் அவன்கிட்ட காட்டிருக்கான். இது ஒண்ணும் தெரியாது அப்படி இந்த பிள்ளை எங்க இருக்கா அப்படி எல்லாம் காட்ட வேண்டி
அவன் 6 வருஷமாக love பண்ண எனக்கே உண்மையா இல்லை, 5 வருஷமாக love பண்ண இன்னும் என்ன உண்மையாக இருந்துருவானா? இப்போ என்ன உன்னை ஏற்ற வாரானா?
வருவான் இப்ப.
சரி, அப்புறம் என்ன இப்போ நான் நின்றா சனி எனக்கு சந்தேகம் வந்துடும்.
ம்
நான் அங்கால நிற்கிறேன், அப்பாவே என்ன சமாளிப்பேன்.
அப்பாட்ட நான் ஏற்கனவே சொன்னேன், அப்பா நீங்க போங்க, நான் அவளோட வீட்டு ஒருக்கா போயிட்டு வரேன்னு சொல்லி மாலை நீடு சரி என்று சொல்லி சொன்னேன். அவர் இப்போ வெளிக்கிட்டுருவீர்.
சரி, நீ அப்போ நின்று கதை, நான் அதில் நின்றுட்டு ஜாயின் பண்ணுறேன்.
சரி.
டேய் என்னடா சொன்னி? அதில் ரெண்டு சண்டை பிடிச்சி சொன்னீங்கடா.
பொறு, இப்போ தான் லைட்டாக பற்ற வச்சிருக்கேன். அதை என்ன வாழ பார்த்து.
என்ன சொன்னி? என்ன சொன்னி?
ஹே, இவன் வயசுகளுக்கு நாங்கள் செய்யாத அட்டாசமே இவை இந்த வயசுக்கு எங்களுக்கு இவை ஒழிக்கிற வேண்டாம்.
எனக்கு ஒரு பிரச்சனை பதா கிடக்கடா பதவரண்டு.
அப்படி விளையாட்டு தெரியுமோ உனக்கு?
என்ன
சொன்னேனே இந்த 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 கழுசறையும் வந்து love
அதெல்லாம் பண்ணுது யாரையோ?
அதே யாரையோ அந்த காவாலியத்தான்.
அப்போ அவன் என்னடா அவன்ல என்னடா அடக்க அந்த பரட்டே இல்லை.
இப்பத்திய பட்டியல் அப்படி தானப்பா, இப்போதான் பட்டியல் அப்படி தானே.
ஐயோ கடவுள்.
என்ன பிரச்சனை?
அப்போ இந்த கூட பிரச்சனை முடியுமான்றியோ?
இல்லை இல்லை, அது அது அதான் இனி அதெல்லாம் நான் சொல்கிற மாதிரி சொல்லி அது பல முதல் காய்ச்சி வராம்.
என்ன உண்டு பட்டோட கதைக்கிறானோ இப்போ?
சரியோ, முதல் காய்ச்ச ஆள் இப்போ எக்ஸாமே தான் அப்படி எக்ஸாம் அப்படி சொல்கிறேன்.
ஆ ஆ எக்ஸாமோ? எக்ஸாம்டா சோதனை தான்டா.
அப்படி தான் நான் எக்ஸாம் அது எக்ஸாம்டாடா அதுகள் இதோட இதுகள் சரிதானே?
ஆ என்னடா அடிபடுற மாதிரி நிற்கிறாளவே.
ஏய் அது விளையாட்டை கேளன். இப்போ என்னண்டா ரெண்டு பேரையும் பார்த்தாச்சு. பொம்பளை பிள்ளை தானே
ஓ இது இவரான் இவரா நாங்கள் திரும்பி பேர் அல்ல நான் திரும்பி பேர் இவரா நான்
பார்க்க பார்க்க உண்டு.
மாப்பிள்ளைய பேட்டா.
இவரை எங்கே நாங்களே போட்டாடா சிம்பதியாகி பேருந்து அதுகள் love உருகிடும். சரிதானே? இப்போ ரெண்டு பேரும் போய் சண்டை பிடி ஆளோட இழுத்து இழுத்து போட்டு மிதிப்பாளவே வேறன் வேணுமெண்டா பாரு.
ம் ம் என்ன துணிச்சலடா அப்போ வேறு நாங்கள் நீங்கள் நிற்கிறோம்.
இன்றைக்கு இருக்கு விளையாட்டு.
இங்கே முடிஞ்சுது காணும் இந்த சனி இவ்வளவுதான். தடிமலுக்கு மறந்துருக்க சொன்னால் எடுக்க மாட்டோம். என்னடி மூக்கு நல்லா அடைச்சிருக்கு, நல்லா சொத்துருக்கு, என்ன அது?
ஏன் சொல்ல மாட்டானே, இதுவும் சொல்லுவா இன்னும் சொல்லுவா உன்னை love பண்ணதுக்கு.
உனக்கு என்ன பிரச்சனை? அடி தடிமன் அப்படித்தான் இப்போ எல்லாம் வைரஸ் எழுதுல வருதான். அப்புறம் அங்கே இப்போ
எங்கடப்பா உனக்கு என்னத்துக்கு இப்ப அவருக்கும் ஏதாவது பண்ணணும்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கியா நீ?
என்ன பிரச்சனை உனக்கு? என்ன நடந்தது? ஏன் வித்தியாசமாக கேட்கிறேன்? நல்லா தான் கேட்கிறேன். என்ன நடந்த?
இங்க பாராதே, உன்னோட கதைக்கிறதுக்கோ இங்க வந்து நின்று ரொமான்ஸ் பண்ணிட்டு நிக்கிறதுக்கோ நான் வர இல்லை.
ஆ ஓ
லக்ஷனா உனக்கு எப்படி தெரியும்?
அரே
லக்ஷனா
லக்ஷனா உன் ஃப்ரெண்டு தானே? தானே
நடிக்காத சரியா? இனிமே நீ சொல்ற இந்த பொய் புரட்டெல்லாம் நம்பிட்டு தெரியறதுக்கு நான் இல்ல.
இங்கே பேர் லக்ஷனா உனக்கு என்ன சொன்னவள்? நான் ஒரு உண்மை சொல்கிறேன், எங்களுக்குள்ளேயே இருக்கட்டும், நான் வெளியில் சொல்லக்கூடாதுன்னு நான் லக்ஷனா விளையாட்டுகள் 1 மாதம் இருக்குது சரியா? இந்த நியூ இயர் பிறக்க முதல் இரவு 12 மணிக்கு காய் டார்லிங் என்ன செய்கிறேன்
டேய் நடிக்காத, உன்னை பத்தியும் எனக்கு தெரியும், அவளை பத்தியும் தெரியும். அவளை நான் சின்ன வயசுல இருந்து படிச்சு கொண்டா இருக்கேன் நானும் அவளும்.
நம்பர் தான் கொடுத்த நீ என்று.
உண்ட நம்பர் என்ன கொடுக்குது? உண்ட நம்பர் தான் ஊரு பூரா இருக்கு. இன்னும் எத்தனை பிள்ளைகள் இருக்காளுங்களோ தெரியா? அவளை நானும் சின்ன வயசுல இருந்து படிக்கிறேன். தகப்பன் கொண்டு வந்து இறக்கிட்டு போவோம் என்னோட கிளாஸ் படிக்கிறதுக்கு. நீ வந்து இப்ப புழுகுறா. 2016ல இருந்து 2020 வரைக்கும் அவள், 2020ல இருந்து இப்ப நானா?
இது அவள் ஏதோ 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 ஒன்றும் நம்ம மைண்ட் மாற்றிருக்கிறாள் மைதிலி. இதை பார்த்து நீ எங்கட love இதை
ஆதி இந்த உருட்டு புரட்டெல்லாம் நீ போய் இன்னொருத்தி வருவாள், அவள்கிட்ட வச்சுக்கோ, என்னட்ட காட்டா சரியா?
இவ்வளோ காலம் பழகினி
இப்ப அவள் வருவாள், மூணு பேரா சேர்ந்து கதைச்சு ஒரு முடிவு எடுக்கிறோம்.
வாராளோ? சரி மாதிரி நான் வலிக்கிறேன். நான்
எங்க இந்த வந்துட்டாள் பாரு.
விளைக்க எனக்கு ஏற்கனவே ஆகாத கேட்டுகளுக்கு என்ன?
தெரியுமா?
ஆ லக்ஷணா,
எப்படி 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 நான் உங்களுக்கு 12 மணிக்கு மெசேஜ் போட்டேன்.
ஆ உனக்கு தெரியும் தான் அவளை பற்றி, அதான் உன்னை சொல்லி சமாளித்து மாற்றி விட்டுறான். போய்
விசரில் இருக்கிறேன், விசரை கிளப்பி கொண்டு இருக்காது.
எதிர்பார்க்கல இப்படி மாட்டு வேண்டு. பெரிய நினைப்பு என்னடா உனக்கு, பெரிய மன்மதனண்டு.
நாரு சொன்னது ம்
உனக்கெல்லாம் ஒரு பொட்டையே பெருசு.
12 மணிக்கு மெசேஜ்.
இதுக்குள்ள 12 மணிக்கு அவள் மெசேஜ், அவள் உனக்கு love டார்ச்சர் வேற.
அது மாறி யாரோ போட்டிருக்கு.
போடுவாங்க போடுவாங்க போடுவாங்க. இப்ப சொல்லுவியே ஃபேக் ஐடி ஏஐ இதெல்லாம் அனுப்பிய இதுக்குள்ள
என்ன பிரச்சனை உங்களுக்கு?
என்ன அவளை யாருன்னு கூட தெரியாம நடிச்சீங்கடா அவளை டிக்டாக்ல நான் காட்டும்போது. இப்படி எத்தனை பேரை ஊருக்குள்ள ஏமாத்திட்டு திரியிற நீ?
நீங்கள் தான் கதைச்சிங்கள்.
நாங்க கதைச்சினாங்க. அப்போ நான் டிப்ரெஷன்ல இருக்கேன், என்ன love பண்றவள் விட்டுட்டு போயிட்டான், நான் குடிக்க அடிமையாயிட்டேன், என்னெல்லாம் புழுகின நீ. அந்த பொட்டை அவனை விட்டுட்டு போனவள், அந்த பொட்டை இவதான். நீங்க சொன்னீங்களே ஒரு பொட்டை, அது இவதான். தெரியுதா?
ஆ
தெரியுதா? இந்த பிள்ளை தான் நீங்க சொன்ன பிள்ளை.
அது இங்க வேற.
ஆ
நீ எனக்கு துரோகத்துலேயும் துரோகம் செஞ்சுட்ட.
ஆ அவளுக்கு உண்மையாக தான் இருக்கிறேன்.
சரி, அவன் இதுக்காச்சும் உண்மையா இருந்திருக்கலாம் தானே. அப்ப ஏன் எந்த விஷயத்தை மறைச்ச நீ?
இங்கே பாரு, நான் வந்து நீ விட்டா அப்புறம் அவளை love பண்ணான். இதில் என்ன இருக்குது, என்ன இருக்குது? அவளுக்கு உண்மையாக இருக்கு, நீ அந்த இடையக்க வர. அவள் இப்படி தாண்டி.
எப்படி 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 2020 அவளையும் love பண்ணிட்டு என்னையும் love பண்ணிட்டு தான் இருந்த நீ.
மைதிலி, உனக்கு ஒரு விஷயம் ஒன்று சொல்கிறேன். அவள் தன்னை விட்டுட்டு போன விரக்தியில் உன்னையும் என்னையும் ஏற்றி விடுறாள். நீ இதுக்கெல்லாம் இதண்டாத பேசாமல் இரு.
ஆதி, இது என்னன்னு தெரியுதா?
நான் தான் மாதிரி நான் டவுனில் அக்காவுக்கு மரியாதை கொடுத்த நீ எங்கே அந்த சிவப்பு?
பதியம் தடம் விளங்குதா?
ஆ ம் சரி, வேறு அவ்வளோ இருக்கு. இப்போ நீ என்ன முடிவெடுத்திருக்க? ம் சொல்லு.
ஆதி, எனக்கு உன்னை பார்க்க கொண்டு ஞாபகம் வருது. என்ன தெரியுமா, இப்போ ஒரு ஸ்கூல் பிரச்சனை ஒன்று வருதல்ல, அந்த ஸ்கூல் படியன்னு ஒரு பிரச்சனை ஒன்று நடக்குதல்ல, அந்த படியனை விட நீ என் வாழ்க்கையில கேடு கிட்டவனா தெரிகிற.
உன்னால தான். ஓ ஓ ஓ அப்போ போக வேண்டியதானே. பேந்தேன் திருப்ப திருப்ப வாரா இதுக்குள்ள. அதாவது அவள் வந்துட்டாள், நீ ஏன் இதுக்கு வாரா சொல்லு? நீ ஏன் வந்த?
அவளும் இல்ல நானும் இல்லை. மண்ணாங்கட்டி உனக்கெல்லாம் பொம்பளை செட் ஆகுமா?
இவன் இல்லை, நீ இல்லை.
இல்ல
அப்போ போ, அடுத்த டியூஷன் இருக்கு. எத்தனை மணிக்கு பார்? 5 மணிக்கு கவிதை அடிப்பார். ஏதோ உங்களுக்கு வாழ்க்கை கொடுக்கலாம்னு வலிக்கிட்டா இந்த இதில் போய் கல்யாணம் செய்யுங்க போங்க. உங்கள் வேசியல்ல மூஞ்சைக்கு வெள்ளி அடிச்சு போட்டு போகிறது, போய் இந்த பொம்பளை பிள்ளைகள் திரிகிறது வலிக்க.
வாழ்க்கை
புக்ஸ் அடிச்சு தடவை இனி சரி வராது. வேறு யாரை தான் பார்க்கணும். ஆனால் வாங்கணும். அப்பங்காரன் தெரியுறாங்க போல இருக்கு. எதிரி எல்லாம் குடி போட்டு கவிதாவை பார்க்க வேண்டியதானது எடுக்கிறாள் போல இருக்கு.
ஆ என்ன ஒரே இடத்துல போறிய? லென்ஸில் ஏதோ இருக்குது.
படிக்க இங்கே தெரியுமே.
இஞ்சாலங்க
இவன் வேணாண்டா பாருங்க.
நீ அப்படி சொல்லாடா விசரா, நான் பார்க்குறேன் தெரியும்.
நான் சும்மா அதுக்கு சும்மா சொல்கிறேன், நீங்கள் பாருங்க.
என்ன கோல் எடுத்தது? ஆ அப்புறம் அது பார்த்தோம், இதை பார்க்க.
வந்தோடனே நீங்க என்ன விசாரிக்கிறேன்னு நினைக்கிறீங்க அப்படித்தானே?
ஆ இல்லை இல்லை, நான் இல்லை விளங்க இல்லை. கதைக்கு என்ன கதைக்கிறேன், என்ன கதைக்கிறேன்டா? ஏய் இங்கே பாரு, உண்மையா சொல்லு. எப்படி இங்கே சொல்லடி மூதேவி
அவங்கிட்ட அம்மா உருவத்தை பார்த்தேன் அப்பா.
சார் பல் இங்கே விரும்பன்னு சொல்லாது.
வாங்க விളിக்கணும் உடுப்படக்க வந்தாங்க.
நீ வேணான்னு சொன்ன நீ ஏமான்னு சொல்லி டிப்ரெஷன்ல இருந்து அவன் குடியெல்லாம் போய்
ஹெல்மெட் எங்க என்ன செய்யறான்னு கேட்டோம்.
என்ன சொல்ற? ஜெய், நடிக்காதடா, நான் எனக்கு தெரியாதடா உன்னைய பத்தி.
எனக்கு பெருசா. Wait.